வணக்கம் பக்தர்களே, ஸ்வாமியே சரணம் அய்யப்பா. இன்று இந்த ஆன்மீக பயணத்தில் நீங்கள் பங்கேற்கிறீர்கள் என்பதில் பெருமை ஃபீல் செய்கிறோம். சுவாமி ஐயப்பாவின் அருள் எப்போதும் உங்களுடன் இருக்கட்டும் என பிரார்த்திக்கிறோம். அய்யப்ப சுவாமி உங்கள் வாழ்க்கையில் அமைதியும் உறுதியும் தைரியமும் நல்கட்டும். நீங்கள் எதிர்கொள்ளும் ஒவ்வொரு சிக்கலுக்கும் அவர் தீர்வாக இருக்கட்டும். அவரது தெய்வீக கண்கள் உங்கள் மனதை அறிவால் நிரப்பி நல்ல வழிகாட்டட்டும். அய்யப்ப சுவாமி உங்களுக்கு நல்ல உடல் நலம், ஆயுள் மற்றும் ஆன்மீக சக்தி வழங்கட்டும். உங்கள் பக்திக்கு பதிலாக அவர் எப்போதும் உங்கள் உள்ளத்தில் வாசம் செய்யட்டும். ஒவ்வொரு ஸ்வாமியே சரணம் அய்யப்பா என்ற நாமத்திலும் சக்தியும் அமைதியும் நிறைந்துள்ளது. இந்த புனித நாமத்தை ஜபிக்கும் போது ஆன்மா ஒரு பரிசுத்த அமைதியை அடைகிறது. அய்யப்ப சுவாமி உங்கள் வீட்டிற்கு மகாலட்சுமியின் ஆசீர்வாதத்தையும் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் கொண்டு வரட்டும். அவரது ஒளி உங்கள் பாதையில் ஒளிரட்டும். இந்த வீடியோவை பாருங்கள், பகிருங்கள். ayyappan அருளை அனைவரும் பெறட்டும். ஸ்வாமியே சரணம் அய்யப்பா, சரணம் அய்யப்பா.